யாரு ஐயா?
ஆ ஆ
வாங்கய்யா. வாத்தா,
அடிக்கிற வெயில்ல வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது.
இப்போ தாயா உங்கள் நினப்பா இருக்குன்னு ஃபோனை போடலான்னு எடுத்தேன், நீங்கள் வந்துட்டீங்க.
அதான் மாசம் மாசம் வரலத்த, விடுங்க.
சுமாரு.
நாங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர்றதே கொஞ்சம் இதாக இருக்கு. நீ கம்முன்னு அங்கே வந்துடலாம்ல.
இருக்கட்டும்யா, அதை பற்றி பேசுவோம்.
சரிம்மா, அதை விடு. சாப்பிட ஏதாவது இருக்கா?
செத்த நேரம் ஏரியா.
பசிக்குது.
ஏத்தா வாங்கத்தா, சமையல் செய்வோம்.
ம் சரி வா.
இருங்க வரேன்.
மா, ஏன் நீ சாப்பிடலையா?
நீங்கள் சாப்பிடியா? நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிட வேணாமா?
கையோட சாப்பிடலாம்ல.
பஸ்ஸில் களைச்சி போய் வந்திருக்கீங்க, நீங்கள் சாப்பிடுங்கய்யா.
ஏம்மா, வருஷம் ஃபுல்லாக இதே மாதிரி இருந்தா சந்தோஷமா இருக்கும்ல?
எனக்கு ஆக்கி போடுறதே சாமி ஆசை. நீங்கள் இதே வெளியூரில் வேலை பார்க்குறீங்க, என்ன செய்ய? சாப்பிடுங்க.
சாப்பாடு சூப்பரா இருக்குமா.
நல்லா இருக்கா ஐயா?
அப்படியே கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரியே இருக்கு.
மருமக ரெண்டு பேர் கைப்படம் தாயா எல்லாம் நல்லா இருக்கே.
போதும் போதும். ஏய் என்னாச்சு?
வாமிட் வர மாதிரி இருக்குங்க.
தண்ணி எடுத்து குடியா.
ம்
குடுத்தா தண்ணியை குடுத்தா. என்னம்மா? ஏ என்னன்னு போய் பாரு அப்போ.
ஆ ஆ ஏய் என்னாச்சு?
தெரியலங்க, வாமிட் வருது.
அடே என்னாச்சுடா?
ம் ஆ என்னன்னு தெரியலம்மா, வாந்தி எடுத்துட்டு இருக்கா.
சரி மூஞ்சியை கழுவிட்டு பக்கத்தில் தான் ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வரையா?
ஆ சரிம்மா, சரி வா போலாம்.
கூட்டு வாயா. ஐயா என்னையா சொன்னாங்க?
ம் உக்கார். எல்லாம் நல்ல விஷயம்தாம்மா.
பிரியா
நீ பாட்டி ஆயிட்ட.
நெசமாத்தானா?
ஆமா.
யாத்தையும் நான் எடுத்து சொல்லட்டும். கௌசி ஓடி போய் சர்க்கரை எடுத்துட்டு வாத்தா. போ போ சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாத்தா.
ஆ போ போ. ம் ம்
இந்தத்தா இந்திரா
ஆ
இந்தையா, சீக்கிரம் நீயும் நல்ல செய்தியை சொல்லியா.
ஆ ஆ ம் ம் ம்
ரொம்ப சந்தோஷம்தா.
ம்
அந்த ரக்கத்தில் இவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். ஏண்டா சந்தோஷமான விஷயத்த சொன்ன பிறகு நீ சங்கடமா இருக்கவே?
ம் இல்லைம்மா, ஆல்ரெடி உடம்பு வேறு வீக்காக இருக்காடாமா.
இவளுக்கா?
கன்சீவாக இருக்கனால பஸ்லேயே பைக்லேயே போகணும்னு சொல்லியிருக்காங்க. நீ வேற இம்புட்டு தூரமாக இருக்கனால மாதம் மாதம் வந்துட்டு போகிறது தான் கொஞ்சம் நினச்சதாக இருக்குது.
ஏம்மா, நீங்கள் தனியாக இருந்து கஷ்டப்படுறது எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது.
ஏய்யா
இந்த மாதிரி நேரத்தில் நீ கூட இருந்தால் நல்லாயிருக்கும். பேசாமல் எங்களோட வந்துடுறேன்.
அதான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். கம்முன்னு எல்லாத்தையும் விற்றுட்டு வந்துடலாம்ல.
நீங்கள் சொல்கிறதும் சரியாத்தான் இருக்குது. நான் இங்கே தனியாக இருந்துக்கிட்டு என்ன பண்ண? புரோக்கரை கூப்பிட்டு என்னன்னு பேசியா.
ம்
இங்கே நம்ம தனியாக இருந்து என்ன செய்ய, பிள்ளைங்களோட போய் சந்தோஷமா இருப்போமே.
அக்கா, அண்ணன் ஃபோன் பண்ணியிருந்தாரு.
வாயா. ஏ ராஜா, புரோக்கர் வந்திருக்காப்ல.
ஆ சொல்லுமா. இந்தா வரேன் தம்பி, வாடா.
என்னென்ன கூப்பிட்டுருந்தீங்க?
ஆ கோபாலு, நம்ம வீட்டையும் நம்ம தோட்டம் தெரியும்ல, இந்த ரெண்டையும் எவ்வளோ சீக்கிரம் விற்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வித்துறியா?
ஆ ஆ ஆமாம். ம் சரி, நான் வித்தரல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா கொஞ்சம் சீக்கிரம்
ஆ சரிப்பா.
ஆ
வேலையை பாரு, கமிஷன் வேணா கூட வாங்கிக்க.
என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கொசரம் நான் செய்ய மாட்டேனா?
சரியா?
நான் பார்த்துக்கிறேன் விடு.
சரி சாமி.
சரி, நான் வரேன்.
சரி கோபால்.
சரி வரேன்க்கா.
சரியா.
ம் மா, இடத்த
ஏய்யா?
மெஹந்தியில் நல்லா இருக்குல்ல?
விற்றதுல முப்பது லட்ச ரூபா வந்துச்சு.
சரியா.
ஆ
அதை விடுக்கா, இங்க பாரு.
அது மூணு பங்காக போட்டு எனக்கு பத்து லட்சம், தம்பிக்கு பத்து லட்சம் போக இன்னொரு பத்து லட்சம் இருக்குது, அதை நீ எடுத்துக்க.
ஆத்தாடி, மொத்த பணத்தையும் உங்க அத்தாட்ட கொடுக்கறத.
ஆமாக்கா, ஏதாவது பண்ணணும்.
எனக்கு என்னத்துக்குடா காசு, நீங்களே வச்சுக்கோங்கடா.
அட வச்சுக்கம்மா, பரவாயில்ல.
ஐயா மழை போல நீங்கள் இருக்கீங்க, எனக்கு என்னத்துக்கு இது? இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
அம்மா, எங்களுக்கு எவ்வளோதான் கொடுத்துட்டே இருப்ப, நீ கொடுத்த வரைக்கும் போதும். இந்த பத்து லட்சம் நீ வச்சிரு, எங்களுக்கு எங்கேயா வேணும்னா நாங்களா கேட்டு வாங்கிக்கிறோம். ம்
சரிப்பா.
சரி, நானும் அண்ணன் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம்.
சரி சாமி. ஏத்தா கௌசி,
ஆ வாங்க அத்தை.
ஏத்தா
ம்
இதில் அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, வச்சுக்கத்தா.
இல்லை வேணாம் அத்தை.
இருக்கட்டும்த்தா, என் பிள்ளைகளுக்கு சொத்தை பிரித்து கொடுத்துட்டேன். என் பேரம்பத்திக்கு எதனாச்சும் ஒன்று செய்யணும்ல, இதை நீ வச்சுக்க.
இல்லை.
ஏத்தா அவகிட்ட சொல்லிடாத, உன் புருஷன்கிட்ட சொல்லிடாத. என் பேரம்பத்திக்குன்னு வச்சுக்க.
ம்
வரத்தா.
என்ன கிழவி நம்ம கிட்ட காசை கொடுத்துட்டு போகுது? ஒருவேளை நம்ம கூட ஒட்டிக்குமோ? விட்டுறக்கூடாது.
இங்கே பார், இந்த மாதிரி டைமில் சும்மா சும்மா போய் உக்காராத.
ம் ம்
டாக்டரே கொஞ்ச நேரம் நடந்து கொடுக்க சொல்லியிருக்காரு, சரியா?
ம்
கொஞ்ச நேரம் நடந்துட்டு நான் வந்துடுறேன்.
ம் ம்
தா அவன் போயிட்டானா?
போயிட்டாங்க அத்தை.
உட்கார்த்தா. ஏத்தா என் மயனுக்குன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டேன். என் பேரம்பிள்ளைக்கு எதனாச்சும் ஒன்று செய்யணும்ல, இதில் அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, வாங்கிக்க.
எதுக்கு அத்தை இது?
என் பேரம்பிள்ளைக்கு எதனாச்சும் ஒன்று செய்யணும்ல, வச்சுக்க. மூத்தவளுக்கு தெரியாமல் பார்த்துக்க.
ம்
உன் புருஷனுக்கும் தெரியக்கூடாது, மூத்தவளுக்கும் தெரியக்கூடாது. சரியாத்தா?
ம்
சுதானம்தா. ஆண்டவா.
ம் இந்த காசை என்கிட்ட கொடுத்துட்டு என் வீட்டுக்கு வரலான்னு பாக்குறியா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு.
ஏங்க இங்கே கொஞ்சம் வாங்களேன்.
ஆ என்ன
சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
சொல்லு.
இல்லைங்க, அத்தையை நம்ம கூட கூட்டு போக எனக்கு ஆசையாக இருக்குங்க.
ம்
ஆனால் என்ன பண்ணுறது, ரேஷ்மா அவங்க கன்சீவாக இருக்காங்க.
ஆமாம்.
என்னதான் அவங்க கூட அவங்க அம்மா இருந்தாலும் நம்ம அத்தை இருக்க மாதிரி வராது இல்லைங்க.
ம்
அதான் சொல்கிறேன், அத்தை அவங்க கூடயே போகட்டுங்க.
ம் நீ சொல்கிறதும் சரின்ற மாதிரி தான் இருக்குது.
சரின்னு இல்லைங்க, அதுதான் கரெக்டு. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்க.
அப்படியா? சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
ம்
ஏன் நடக்கலையா? உக்காந்துட்ட?
இல்லைங்க, நடந்து நடந்து கால் வலிக்குதுன்னு தான் உட்காந்துட்டேன்.
ம்
ஏங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம் என்ன?
இல்லைங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ல, எனக்கு வாமிட் வந்துட்டே இருக்கும்.
ம்
அம்மா பார்த்துக்குவாங்க. அத்தையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா பேச்சுவாக்கில் அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கும்ல. அது இல்லாமல் நம்ம தானேங்க பார்த்துக்கணும்.
ம்
அதனால தாங்க சொல்கிறேன், பேசாமல் அக்கா கூட அமுச்சு வச்சிட்டோம்னா. அக்காவும் அங்கே தனியாக தானே இருக்கா?
கரெக்டு தாண்டி. இப்போ நான் வரும்போது கூட பார்த்தேன், அன்னைக்கு அம்மா கூட கூட்டு போகணுன்னு ரொம்ப ஆசை.
ம் ம்
சரி, அன்னைக்கு கூட அம்மா போட்டோம். நம்ம காலைல நாலரை மணி பஸ்ஸுக்கெலாம் போனோம்.
ம் ஆ ம் ஓகேங்க.
தூங்கிறாத, காலைல ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குது.
போலாமாங்க?
போகலாம். சரி, இந்த இதை எப்படி நான் அம்மாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம். ஏங்க, அத்தையே பாவம் டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆ
நீங்கள் எதுக்கு போய் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? அதான் உங்கள் தம்பியும் ரேஷ்மாவும் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க.
ம் நீ சொல்கிறதும் சரிதான். ம் சரி, ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம்.
ம் சரிங்க.
கிளம்பு.
மா, ஏ
ஏங்க என்ன பண்றீங்க?
என்ன அம்மாட்ட சொல்லிட்டு வராரு?
இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அக்கா அண்ணங்கிட்ட நைட்டே நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி காலையில நேரத்தில் கிளம்பிடுவோன்னு சொல்லிட்டு.
ஓ,
சரியா? அதுவும் இல்லாம அத்தை மாத்திரை போட்டு தூங்குறாங்களாமா, எதுக்கு அவங்களை தொந்தரவு பண்ணிட்டு?
இருந்தாலும் ஒரு வாரத்தை சொல்லிட்டு வந்துட்டா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, போயிட்டு கூட ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம். சரியா?
சரி வா.
ம் போங்க.
யோ, என்னையா வீடு பூட்டாம கூட கிடக்கு?
ம் என்னன்னு தெரியலண்ணே.
ம் யோ, யார் அந்த அம்மா?
ம் இல்லைண்ணே, வீடு விற்றாங்களே அந்த அம்மா தானே. என்னன்னு தெரியல, படுத்திருக்காங்க. ஒரே நிமிஷம் நான் பார்க்குறேன்.
சரி, ஏஞ்சி கிளப்பி விடு.
அக்கா அக்கா, என்னக்கா என்ன படுத்திருக்கீங்க?
என்னய்யா நேரமாவே வந்துட்ட?
இல்லைக்கா, வீடு வாங்கினாங்களே அவங்க வந்திருக்காங்க.
அப்படியா? எப்பா பிள்ளைய படுத்து கிடக்குது அப்பா, நீங்க பாட்டுக்கு திறந்துக்கிட்டு இருக்கீங்க.
பிள்ளைங்களா? வெறும் வீடா கிடக்குமா பிள்ளைங்கன்ற?
வெறும் வீடா கிடக்கா?
என்னக்கா
என்னய்யா யாத்து? ஐயா தினேசு இங்கதான் படுத்து கிடந்தாங்க.
யோ, என்னையா இது?
எனக்கு ஒன்றும் தெரிலண்ணே. ஒரு ரெண்டே நிமிஷம் இருக்குண்ணே.
ஐயா ராஜா கௌசி எங்க?
அக்கா என்னக்கா ஆச்சு?
என் பிள்ளைய என் பிள்ளையில காணாம்பா,
அக்கா
என் பிள்ளை பிள்ளையில காணாம்.
அக்கா, அண்ணே நீங்கள் அப்படியே வீட்டில் சுற்றி பாருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேண்ணே.
அக்கா என்னக்காச்சு? அண்ணன் எங்க?
பிள்ளைகள காணோம்ப்பா.
அம்மா பணத்தை என்ன பண்ண?
மருமகள்கிட்ட கொடுத்துட்டேய்யா.
ஐயோ, எல்லா பெத்தவங்களும் இதே தப்பே பண்றீங்களே.
ஐயா, பிள்ளைகளை பெத்ததை தவிர வேற என்னய்யா நாங்க தப்பு பண்ணணும்?
அக்கா, இந்த காலத்துல நமக்கெல்லாம் பணம் இருந்தாலும் மதிப்பு, இல்லைன்னா நம்மள பணத்துக்கு சமம். சரி விடுக்கா, நீ என் கூட என் வீட்டுக்கு வந்து நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். டி இல்லை ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன்டா. சரி வாக்கா. அண்ணா.